அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல், அதிகாரம் எழுபத்தி ஐந்து, அறன். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி ஒன்று. ஆற்றுபவர்க்கும் அறன் பொருள், அஞ்சித் தன் போற்றுபவர்க்கும் பொருள். ஆற்றுபவர்க்கும் அறன் பொருள், அஞ்சித் தன் போற்றுபவர்க்கும் பொருள். பகைவர் மீது படையெடுத்துச் செல்பவர்க்கும் படைக்கு அஞ்சி தன்னை காத்து கொள்ள நினைப்பவர்க்கும் அரண் இன்றியமையாதது. பகைவர் மீது படையெடுத்துச் செல்பவர்க்கும் படைக்கு அஞ்சி தன்னை காத்து கொள்ள நினைப்பவர்க்கும் அரண் இன்றியமையாதது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.